ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடல் அலைகள் ஓய்ந்தாலும் ஓய்ந்துவிடும், குணசேகரனோட சதி அலைகள் ஓயாது அப்படிங்கிற மாதிரி தான் குணசேகரன் ஒவ்வொரு முறையும் ஜனனி கிட்ட அடி வாங்கிட்டு போகும்போதெல்லாம் புதுசு புதுசாக ஏதாவது திட்டம் போட்டு பழி வாங்கும் படலத்தை தொடர்ந்துக்கிட்டே இருக்கார். குணசேகரன் திருந்தவே மாட்டாரான்னு பார்த்தீங்கன்னா அவர் கடைசி வரைக்கும் திருந்தவே மாட்டார். அவருக்கு ரத்தத்திலே ஊறி போன ஒரு கேரக்டர் தான் ஆணாதிக்கம், அந்த வீட்டு பெண்களை அடக்கி வைக்கிறது, அடுத்தவங்களை பழி வாங்குறதுன்னு சொல்லி ஏகப்பட்ட கெட்ட எண்ணங்களை அவர் ரத்தத்திலே ஊற வச்சிருக்காரு. அதனால் குணசேகரன் வந்து ஒரு சபதம் போட்டிருக்காரு, எனக்கு எதிராக யார் வந்தாலும் அவங்கள சும்மா விட மாட்டேன். என் கூட பிறந்த ரத்தமாக இருக்கட்டும், என்னை பெத்த தாயாக இருக்கட்டும், எனக்கு வாக்கப்பட்ட மனைவி, எனக்கு பிறந்த பிள்ளையாக இருந்தால் கூட நான் விட்டு வைக்க மாட்டேன்னு சொல்லி குணசேகரன் ஒரு படு பயங்கரமான ஆளாக இருக்கார். சமீபத்தில் தர்ஷனுக்கும் நான் பார்த்து வச்சிருக்கிற அன்புக்கரசிக்கும் கல்யாணத்தை பண்ணியே தீருவேன், இது யார் வந்தாலும் தடுக்க முடியாதுன்னு சொல்லி குணசேகரன் பயங்கரமாக திட்டம் போட்டார். ஆனால் ஜனனி வந்து, இங்கே பாரியா, நீ என்னதான் திட்டம் போட்டாலும் அந்த திட்டத்தெல்லாம் தவிடுபடியாக்கி நீ நினைக்கிறது நடக்காமல் பண்ணுறனா இல்லையா பார், நாங்கள் பார்த்து வச்சிருக்கிற பார்கவிக்கும் தர்ஷனுக்கு தான் கல்யாணம். ஏன்னா ஈஸ்வரி அக்கா எங்கள்கிட்ட அந்த வாக்கு கொடுத்துருக்காங்க, அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. நான் கண்டிப்பாக தர்ஷனுக்கும் பார்கவிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் ஜனனி கிடையாதுன்னு சொல்லி ஜனனியும் சபதம் போட்டாங்க. அந்த சபதத்தில் யார் ஜெயிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜனனி ஜெயிச்சிட்டாங்க. எப்படியாவது பல ட்ரிக்ஸ் எல்லாம் பண்ணி குணசேகரன் வந்து ஜனனியை போட்டு தள்ளி நம்ம நினைச்சதை சாதிக்கணும்னு பார்த்தாரு. ஆனால் ஜனனி வந்து எல்லாத்துலேயும் தப்பிச்சு ஜீவானந்த உதவியோடு பார்கவியை கொண்டு வந்து தர்ஷனுக்கு ஒப்படைச்சிட்டாங்க. இப்போ தர்ஷனுக்கும் பார்கவிக்கும் கல்யாணம் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் குணசேகரன் மூக்கு உடஞ்சி போயிட்டு எங்கேயோ ஓடிட்டாரு. அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் பதறி போகிறாங்க. கரிகாலனிலிருந்து ஞானத்திலிருந்து ஏன் விசாலச்சம்மா மூச்சுக்கு 300 டைம் பெரியவன் எங்கே போனான், பெரியவன் எங்கே போனான்னு சொல்லி தவிக்கிறாங்க. ஏன்னா குணசேகரன் ஆவுன்னா எங்கேயாவது மறைஞ்சு போயிடுவார். திடீர்னு கிளம்பி வரும்பொழுது ஒரு புது திட்டத்தோடு வருவார். இப்பயும் அப்படி தான் ராமேஸ்வரம் போகிறேன்னு சொல்லி அங்கே போய் இருந்துக்கிட்டு திட்டம் போட்டு வச்சிருக்காரு. அங்கே அவருடைய பாலிய கூட்டாளிலாம் சேர்த்துக்கிட்டு ரவுடிகள்லாம் சேர்த்துக்கிட்டு, இங்கே பாரியா, நாம் ஏற்கனவே சின்ன வயசில் பல அட்டுழியம் பண்ணிருக்கோம். அந்த அட்டுழியத்தில் ஒரு குடும்பம் அழிஞ்சு போச்சு. அந்த குடும்பம் இப்போ எனக்கு எதிராக செயல்படுது. அதாவது நான் ஒரு பொண்ணை வந்து ஏமாற்றிட்டேன், அந்த பொண்ணு வந்து சாபம் விட்டுருக்கா இல்லையா, அவங்க மூலயமா ஒரு விருட்சம் வந்து என் கழுத்து நெரிக்குன்னு சொல்லி அந்த குரல் என் காதில் கேட்டுக்கிட்டே இருக்குது. எனக்கு என்னமோ அவங்க வந்துட்டாங்க போல இருக்குன்னு சொல்லி பயந்து கிடக்கிறார் குணசேகரன். இருந்தாலும் இந்த ரகசியம் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய பால்ய சிநேகிதன் ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டு இருக்கும் பொழுது, இங்கே பார், நம்ம ரகசியம் நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும், மற்ற யாருக்கும் தெரியக்கூடாது. என் கூட பிறந்த பொறப்பு வந்து கேட்டாலும் எங்கள் அம்மா கேட்டாலும் யாரு கேட்டாலும் சொல்லக்கூடாது, அவங்க வந்தாங்கன்னா வேரோடு அழிச்சிருன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும் பொழுது குணசேகரன் ஏதோ ஒரு படு பயங்கரமான பாவத்தை செஞ்சிருக்காரு, எந்த குடும்பத்தையும் அழிச்சிருக்காருன்னு சொல்லி நல்லா தெரியுது. நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், கடுமையாக உழைச்சவங்க அவ்வளோ சொத்து சேர்க்க முடியாது, சூழ்ச்சி வழியில் போனவங்க தான் நிறைய சொத்துக்களை சேர்க்க முடியணும். அதுபோல தான் குணசேகரன் நிறைய சூழ்ச்சிகளை பண்ணி நிறைய பாவங்களை பண்ணி நிறைய குடும்பத்தை அழித்து அந்த குடும்பத்தில் உள்ள சொத்துக்களை அபகரித்து தான் இப்போது அவ்வளோ சொத்துக்கும் அதிபதியாக இருக்காருன்னு சொல்லி நல்லா தெரியுது. அந்த வகையில் யாரோ ஒரு குடும்பத்தால் குணசேகரன் வந்து சாபம் வாங்கியிருக்காரு. அந்த சாபம் தான் இப்போ குணசேகரன் தேடி வந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக அவர் வந்து குணசேகரனை மட்டும் அழிச்சா பத்தாது, அந்த வீட்டு உள்ள எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு வந்து அவர் நின்னார்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் உள்ள பெண்களும் பாதிக்கப்படுவாங்க. ஆக மொத்தத்தில் குணசேகரன் குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து வந்துக்கிட்டே இருக்குது. இது தெரியாமல் குணசேகரன் அந்த வீட்டில் உள்ள பெண்களை அடக்கி ஆளணும்னு நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் குணசேகரனுக்கு அந்த புதுசாக வந்திருக்கிற வில்லன் குறுக்க நிற்கும் போது தான் ஆடி போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்தது தான் அவர் அடங்குவார் போல இருக்குது. அந்த அளவுக்கு குணசேகரன் பயங்கரமாக உக்கிரமாக ஒரு பாவத்தை பண்ணதால் அந்த பாவம் இன்னைக்கு குணசேகரன் துரத்தி வந்து அவரை மட்டும் அழிக்கல, அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரும் சேர்த்து அழிக்க போகுது. இப்போ குணசேகரன் பயப்படுற விஷயம் என்னன்னா, நமக்கு தெரிஞ்ச விஷயம் அங்கே வீட்டில் இருக்கிற நாச்சியப்பன் மக ஜனனிக்கு தெரிய வந்துருச்சு. அவள் கையில் ஏதோ ஒரு ஆதாரம் சிக்கியிருக்கு, என்னுடைய ரகசியம் அவள் கையில் சிக்கியிருக்கு, அதை எப்படியாவது வாங்கியாகணும்னு சொல்லி கதிர்கிட்ட உண்மையை சொல்லாமலேயே அவங்க ஈஸ்வரி தாக்கின வீடியோ தான் ஜனனிக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி கதிர்கிட்ட சொல்லி எப்படியாவது அவகிட்ட என் சம்பந்தமான பொருள் எல்லாத்தையும் நீ அபகரிச்சிருன்னு சொல்லி ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. கதிரும் கரிகாலனை ஏவி விட்டு கரிகாலன் உதப்பட்ட சம்பவம்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் ஜனனி வந்து இந்த விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. சக்தி துணை இருந்தால் ஜனனி கண்டிப்பாக ஜெயிப்பாங்கங்கிற மாதிரி இப்போது சக்தி வந்து ஜனனிக்கு பக்கப்படம் நிற்கிறாரு. ஜனனி, நீ என்ன வேணாலும் பண்ணு, எங்கள் அண்ணன் அயோக்கியன் அட்டூழியம் பண்ணுறதுல நம்பர் 1, அவனை அடக்கணும்னா நீ தான் சரியான ஆளுன்னு சொல்லி இப்போ ஜனனி கிட்ட அவர் சப்போர்ட் நிற்கிறத பார்த்தா கண்டிப்பாக குணசேகரன் மிரண்டு போகிறாரு. ஆக மொத்தத்தில் ஜனனியையும் அவன் புருஷன் சக்தியையும் போட்டு தள்ளனா மட்டும்தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும், என்னுடைய ரகசியம் யாருக்கும் தெரியாமல் இருக்கும், அதனால் கூடிய சீக்கிரம் அவங்கள கொன்னுடணும், நீ கதிரு நீ அவங்கள வெளியே விடாத, அவள் வெளியே போனால் யாராவது பார்க்குறேன் யாராவது சந்திக்கிறேன்னு சொல்லி புது புது பிரச்சனையாக கொண்டு வருவா, எனக்கு தலைவலியாக இருக்கும், அதனால் அவங்கள வீட்டை விட்டு வெளியேறாமல் நீ பத்திரமா பார்த்துக்கோன்னு சொல்லி கதிர்கிட்ட சொல்லும்பொழுது கதிரே ஒரு செகண்ட் ஆடி போகிறான். அண்ணா என்னண்ணே இந்த பொம்பளைக்கு போய் பயந்துக்கிட்டு இருக்க, அவளெல்லாம் நாலு தட்டு தட்டி காலி பண்ணுறதை விட்டுட்டு ஏன் அப்படி பண்ணுறேன்னு சொல்லும்பொழுது, இங்கே பாடுற கதிர், நான் சொன்னதை செய், அவள் சாதாரண ஆள் கிடையாது, ஜனனி மோசமானவ, நீ நினைக்கிற மாதிரி அவள் ஒன்றும் சாதாரண பொம்பளை கிடையாது, வெளியே போனால் ஏதாவது ஒரு வில்லங்கத்தை கூட்டிட்டு வா, அப்புறம் எனக்கு தான் கஷ்டம், அதனால் நான் சொல்கிறத செய், நீ அவளை எங்கேயும் வெளியே போகாம பார்த்துக்கு, நான் வந்து அவளை முடிக்கிறேன்னு சொல்லி இப்போது புது திட்டத்தோடு குணசேகரன் கிளம்பி வந்துகிட்டு இருக்காரு. குணசேகரன் மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன பண்ணுவார், ஜனனியையும் அவன் புருஷன் சக்தியையும் போட்டு தள்ளணும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய திட்டத்தோடு வருவார். ஆனால் அந்த திட்டத்தெல்லாம் ஜனனி கண்டிப்பாக தவிடுபடி ஆக்கிடுவாங்க. ஏற்கனவே குணசேகரனோட இந்த மாதிரி திட்டத்தெல்லாம் பார்த்து சலிச்சு போயிடுச்சு ஜனனிக்கு. அதனால் நீ ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற நம்பிக்கையில் ஜனனி இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ஜெயிலுக்கு போன அறிவுக்கரசி இப்போது பயங்கரமாக ஆக்ரோஷமாக இருக்காங்க. என்னை இந்த அளவுக்கு ஒரு பொம்பளைன்னு சொல்லி என்னை சீட்டிங் பண்ணி என்னை ஜெயிலில் தள்ளிட்டீங்களே, உங்கள் குடும்பத்தை அழிக்காமல் விட மாட்டேன்னு சொல்லி மேற்கொண்டு குணசேகரன் இன்னொரு பாவத்தை பண்ணியிருக்காரு. அதாவது அன்புக்கரசியை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லி நம்ப வச்சு கடைசியில் சந்தர்ப்பம் பார்த்து அறிவுக்கரசியை ஜெயிலுக்குள்ளே தள்ளிட்டாரு குணசேகரன். அதனால் குணசேகரன் பாவத்துக்கு மேலே பாவம் பண்ணிட்டே போகிறாரு. அந்த குடும்பத்துக்கு எந்தெந்த இடத்துல இருந்து வில்லன் வரணுமோ அத்தனை இடத்துலையும் அவர் வர வச்சிருக்காரு. இப்போது அறிவுக்கரசியும் ஒரு புது வில்லையாக முளைச்சி நிற்கிறா. இந்த சூழ்நிலையில் அன்புக்கரசி வந்து எங்கள் அக்காவை காப்பாற்றுங்க, உங்களை நம்பி தானே நாங்கள் வந்தோம், இப்படி எங்கள் அக்காவை அநியாயம் விட்டுட்டீங்களேன்னு சொல்லி கதிர்கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கதிர் என்ன பண்ணுவார், அவங்க அண்ணன் குணசேகரன் சொல்லாமல் எதுவும் செய்ய மாட்டார் இல்லையா? அதனால் இந்த இடத்துல எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, நீ முதல்ல வெளியே கிளம்புன்னு சொல்லி விரட்டி அடிக்கிறாரு. ஆனாலும் அறிவுக்கரசிக்கு முல்லைநாதன் ஃபோன் போட்டு நானும் அன்புக்கரசியும் இங்கே வந்து தவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அறிவுக்கரசி பயங்கர காண்டா வராங்க. ஏண்டா உனக்கு அறிவு இருக்கா, என் குடும்பத்தை அழிக்க நினச்ச அந்த குடும்பத்து வாசலில் போயிட்டு என் பிள்ளைய பிச்சை எடுக்க வைக்கிறியா? ஏண்டா எனக்கு தெரியாதா? ஒன்று நீ வக்கீலை கூட்டிட்டு வா, இல்லைனா இங்கே கடந்து செத்து போகிறேன், அதுக்காக என் புள்ள அன்புக்கரசியை போயிட்டு அந்த வீட்டு வாசலில் மட்டும் நிற்க வைப்பியான்னு சொல்லி பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஆனால் அன்புக்கரசி விடாபடியாக நிற்கிறாங்க. எங்கள் அக்காவை நீங்கள் தான் ஜெயிலில் இருந்து இருக்கணும், உங்களை நம்பி தானே வந்தோம், இப்படி அம்போன்னு விட்டுட்டீங்களே, நாங்கள் பொம்பளைங்களா இருக்கோம், அதனால தான் எங்களை இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண் கலங்குறாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல கதிர் ஞானத்தால் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. ஆனாலும் இந்த இடத்துல குணசேகரன் அவங்களுக்கு உதவி பண்ணுன்னு சொன்னால் மட்டும் உதவி கிடைக்கும் இல்லையா, அவங்களுக்கு உதவி கிடைக்காது இல்லையா? அதனால் இங்கே பாருமா, நீங்கள் கிளம்புமா அப்படின்னு சொல்லி விரட்டி அடிக்கவும் அன்புக்கரசி அங்கேருந்து கண்ணீரோட போகிறாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல விசாலச்சம்மா ஒரு புது குண்டை தூக்கி போட்டுருக்காங்க. அன்புக்கரசி நீ பாவம், நீ என்ன பண்ணுவ, பச்சை பிள்ளையா இருக்கியே, உனக்கு இப்படி ஒரு குடும்பம் வரணுமா, ஏதோ உங்கள் அக்கா தப்பு பண்ணிட்டா அதனால நீனும் வந்து அனுபவிக்கிற, நீ எங்கேயும் போவானா, என் வீட்டோட இருன்னு சொல்லி இப்போ அன்புக்கரசியை குணசேகரன் வீட்டில் இருக்க வைக்கிறாங்க. ஆனால் இது வந்து குணசேகரனுக்கு பாதிப்பு வருதோ இல்லையோ, கண்டிப்பாக அந்த வீட்டில் புதுமண தம்பதிகளாக இருக்கக்கூடிய பார்கவிக்கும் தர்ஷனுக்கும் கண்டிப்பாக பாதிப்பு விளைவிக்கும். அன்புக்கரசி அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு பார்கவிக்கு அவள் வாழ்க்கைக்கு குடைச்சல் கொடுப்பாங்க. விசாலச்சம்மா பண்ணது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன்னா விசாலச்சம்மா தர்ஷனை கல்யாணம் பண்ணிக்க இருந்த அன்புக்கரசியை வந்து அதே வீட்டில் தங்க வைக்கிறது நியாயம் கிடையாது. ஏற்கனவே புதுமண தம்பதிகளாக இருக்கக்கூடிய பார்கவியும் தர்ஷனும் ஒருத்தர் ஒருத்தர் மனசு விட்டு பேசிக்க மாட்டாங்க. அவங்க இன்னும் அந்த மன வருத்தத்தில் இருக்கும் பொழுது அன்புக்கரசி அங்கே இருந்தானா கண்டிப்பாக தர்ஷன் மனசில் இடம் பிடிக்கிற மாதிரி சில வேலையை செய்வாங்க. அதனால் தர்ஷன் வந்து குணசேகரன் புள்ள இல்லையா, அதனால் அவன் மைண்டு எப்படி வேணாலும் மாறும் இல்லையா, அதனால் அன்புக்கரசி பக்கம் தர்ஷன் போகிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. பார்கவி இந்த இடத்துல பயங்கரமான சிக்கலை சந்திக்க போகிறாங்கன்னு சொல்லி நமக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. எதிர்நீச்சல் குடும்பத்தில் மேலும் என்னென்ன சம்பவம் நடக்கும், என்னென்ன சம்பவம் நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூட வர பெல் சிம்பிளை மறக்காம கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.